என்னடா இடம் இது? ஒரு வாரம் வீட்டில் இல்லை, இவ்வளோ பூண்டு வச்சிருக்கிறா அவ. அவ என்னதான் பண்ணுறா அவ வீட்டில்? ஏய், என்னடி வீட்டை இப்படி வச்சிருக்கிற? அங்கங்கே வாடகை வீட்டில் வராங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு உனக்கு 2 கிரவுண்ட் இடம் வாங்கி வீட்டை வச்சுன்னுக்கிறேன் நான். இந்த மாதிரி பூண்டு செடியெல்லாம் வச்சிருக்கிற நீ. அவளை கேட்டால் கூட வீட்டை விட்டு திருப்பி ஓடிட்டுருவா. அவங்க அம்மா கிட்ட போய் எதனா சொல்லுவா, அவங்க அக்காட்ட போய் எதனா சொல்லுவா, அவங்க மாமா கிட்ட போய் எதனா சொல்லுவா. நம்மளுக்கு ஏன் ஏதோ கல்யாணம் பண்ணிக்கணும், புள்ளியை பெற்றுக்கணும், ஏன் குழந்தைங்கள நம்ம வாழலாம், நம்மளே செஞ்சிடலாம் இந்த வேலையை. என் சோக கதையை கேளு தாய் குலமே, எம்மா தாய் குலமே, என்ன கேட்டா தான் தாங்காதடி எங்க மனமே, ஐயா எங்க மனமே. இதெல்லாம் இப்படி நம்ம வீடு தானே, நம்ம பிள்ளைங்களை நம்ம வாழலாம்.